வணக்கம் நேயர்களே. ஒழுக்கம், ஒரு மனிதன்கிட்ட ஒழுக்கம் இருந்துச்சுன்னா அவன் வாழ்வின் உச்சத்தை அடைவான்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒழுக்கம் உயிரை விட உயர்வானதுன்னு சொல்லியிருக்காரு. அது சினிமா துறையில் சாத்தியம் கிடையாது. ஒழுக்கம் அப்படிங்கிறது சாத்தியம் கிடையாது. ஆனால் அந்த ஒழுக்கத்தின் மூலம் சினிமா துறையில் வெற்றி பெற்றவர்னா அது இந்த கிங்காங்கு தான். கிடைத்த வாய்ப்பை முறையாக நல்ல முறையில் பயன்படுத்தி சரியான நேரத்தில் திருமணம் செஞ்சு 2 குழந்தைகள், 2 பெண் குழந்தை ஒரு பையன் தகப்பனாகி அவங்கள நல்லபடியாக வளர்த்து படிக்க வச்சு இன்றைக்கி அவங்கள திருமணம் செஞ்சு வச்சு அவரோட கண்ணில் பார்த்தீங்களா ஆனந்த கண்ணீர். இதுதாங்க ஒரு மனிதனின் வாழ்க்கையில் உயரிய இடத்தை அடைதல்னு சொல்லலாம். அதை இவரோட நடித்த சக நடிகர்கள் ஏராளமானவங்க, அவங்களால அந்த இலக்கை அடைய முடியலை. ஆனால் இவர் அடைஞ்சிருக்கிறார். எத்தனையோ துணை நடிகர்கள் குடிக்கு அடிமையாகி, கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி மருத்துவமனையில் படுத்துக்கிட்டு எனக்கு உதவி வேணும் அப்படின்னு கேட்குற வீடியோக்களை நம்ம சமூக வலைத்தளங்களில் அளவுக்கு அதிகமாக பார்த்துருக்கோம். பெரிய உச்சத்துக்கு போன நடிகர்கள்லாம் கையில் காசே இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி சூழ்நிலையில் ஒழுக்கம், வேலையில் உண்மை அப்படி இருந்ததால் குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு பற்றோடு இருந்ததால் இன்றைக்கி இந்த உயரிய நிலையை அடைஞ்சிருக்கிறாரு. இவர் அதிசய பிறவிங்கிற படத்தில் தன்னோட வாழ்க்கையை தொடங்கினார். அதில் இன்றைக்கும் அவர் ஆடின அந்த டான்ஸு நம்ம மனசில் அப்படியே நிற்கிது. அவ்வளோ அருமையாக ஒரு பிரேக் டான்ஸ் கொடுத்துருப்பார். அதை சூப்பர் ஸ்டாரே இன்னும் அதை புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறாரு. அதே மாதிரி நடிகர் விஜயகாந்த் வந்தாருன்னு இவரை தூக்கி மடியில் வச்சுக்கிடுவார். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நடிகர்கள்ட்டையும் அன்பை சம்பாதிச்சவர் இந்த கிங்காங்கு. இப்போ இவர் தன்னோட மகளோட திருமணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க போனதுலேயும் நிறைய சுவையான சம்பவங்கள் இருந்துச்சு. நடிகர் டி ராஜேந்தர்கிட்ட போய் கொடுக்கையில் அவர் என்ன சொன்னார்னா, நான் அடுத்து எடுக்க போகிற படத்தில் உனக்கு நிச்சயம் ஒரு வாய்ப்பு இருக்குது கிங்காங்குன்னு சொன்னார். அதே மாதிரி விஜய் சேதுபதி அவரோட உயரத்துக்கு இறங்கி வந்து அந்த பத்திரிக்கையை வாங்கினார். கர்நாடக சூப்பர் ஸ்டாருக்கு போய் கொடுத்துருக்காரு, முதல்வருக்கே போய் கொடுத்துருக்காரு, துணை முதல்வருக்கு கொடுத்துருக்காரு, எதிர்கட்சி தலைவருக்கு கொடுத்துருக்கிறாரு. இப்படி ஒரு ஆளை கூட விடலைங்க. இன்றைக்கி நிலைமைக்கு நம்ம ஒரு கல்யாணம் வச்சா பாதி இதை வாட்ஸ்அப்பில் தான் அனுப்பி விடுவோம். ஆனால் இவரும் இவரோட மனைவியும் நேரில் போய் பத்திரிக்கை வச்சதாங்க இதில் ஒரு விசேஷமே.
அப்படி வச்சு அவங்களும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே அந்த கூட்டத்தையே சமாளிக்க முடியலை. அந்த அளவுக்கு இவர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் தான். பெரிய அளவுலையும் ஏற்பாடு பண்ணலை. ஆனால் அதையும் ஒருத்தரும் எந்த வகையிலையும் அதை அவரை புண்படுத்தாமல் பத்திரிக்கை வைக்கும்போது பல விமர்சனங்கள் வந்துச்சு. இவர் சும்மா ஏதோ வருமானத்துக்காக போய் வைக்கிறாரு அப்படின்னு. ஆனால் உண்மைக்கே அவர் வச்சது வந்து நமக்கு எல்லாரும் தெரிஞ்சவங்க அப்படின்னு போய் வச்சுருக்காரு. அந்த தெரிஞ்சவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு வந்து சிறப்பிக்கும் போது ரொம்ப அருமையாக இருந்தது, சந்தோஷமாக. முதலமைச்சர் வந்திருந்தார். அப்புறம் பார்த்திங்கன்னா எதிர்கட்சி தலைவர்களில் ஜெயக்குமார் வந்து இவரை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருந்தார். அதுவும் போக இன்னொரு சிறப்பு என்னென்னா, இவரோட பொண்ணு காலேஜ் படிக்கும்போதே இந்த பையனை லவ் பண்ணியிருக்காங்க. அந்த திருமணத்தை இவர் ஏற்றுக்கிட்டார் பாருங்க. அந்த இடத்துல இவர் தாங்க சூப்பர் ஸ்டார். உண்மைக்கே இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல மனுஷன்னு இவரை சொல்லலாம். காதலை ஏற்றுக்கிட்டு திருமணம் செஞ்சு வச்சார். அதே மாதிரி அவங்களுக்கு அறிவுரை சொல்லும்போது இவர் கொடுத்த அறிவுரை தான் இவரோட வாழ்க்கையிலையும் கடைப்பிடிச்சிருப்பார்னு நம்மளால் யூகிக்க முடியுது. என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, இந்த பொண்ணு இவரோட பொண்ணுக்கு பிரச்சனை அப்படின்னா அந்த பொண்ணு வந்து பெற்றவங்க வீட்டில் போய் சொல்லக்கூடாதான். அதே மாதிரி அந்த பையனுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவரோட அப்பா அம்மாட்ட போய் சொல்லக்கூடாது. இந்த பொண்ணால் பையனுக்கு பிரச்சனையோ பையனால் பொண்ணுக்கு பிரச்சனையோ ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா பெரும்பாலும் இன்றைக்கி சண்டைக்கு காரணம் இப்போ ஏதாவது புருஷன் கூட பிரச்சனைனா போய் அப்பா அம்மாட்ட சொல்லிடுறது. அந்த அப்பா அம்மா வந்து ஒன்றை ரெண்டாக்கி ரெண்டு பேனை பெருமாளாக்கி முடிச்சே விட்டுருவாங்க. சொந்தக்காரங்க ரெண்டு பேர் வந்துடுவாங்க. அப்போ இது அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனையை பேசுனாங்கன்னா முடிஞ்சது, சுமூகமாக முடியும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை அவர் கொடுத்தாருங்க. இந்த அறிவுரை இன்றைக்கி தலைமுறையில் திருமணமாகிற ஒவ்வொருத்தருக்கும் தேவை அப்படிங்கிறத நம்ம பகிர்ந்துக்கிறோம். உண்மையில் கிங்காங் அப்படிங்கிறவர் வந்து சூப்பர் ஸ்டார், குடும்ப தலைவன்னா அது இவர் தாங்க. நன்றி, வணக்கம்.